QR வசதியுடன் கூடிய புதிய PAN card அறிமுகம் செய்யும் திட்டத்தை வெளியிட்ட மத்திய அரசு. அப்போ பழைய PAN அட்டைகள் செல்லாதா? புதிய அட்டை வாங்கணுமா என்பது பற்றி முழு விவரத்தை இந்த தொகுப்பில் காணலாம். PAN 2.0 திட்டத்தை மத்திய அரசு நவம்பர் 25 அன்று வெளியிட்டது. பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு வருமான வரித்துறையின் கீழ் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. திட்டத்தை அறிவித்த மத்திய அமைச்சர் aswini vaishnav, தொழில்நுட்பம் சார்ந்த வரி செலுத்துவோர் பதிவுச் சேவைகள், விரைவான சேவை வழங்குதல் மற்றும் மேம்படுத்தப்பட்ட தரம் ஆகியவற்றில் இத்திட்டம் கவனம் செலுத்துகிறது என்றார். இந்த புதிய PAN card திட்டம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து தற்போது பயன்பாட்டில் உள்ள PAN கார்டுகள் செல்லாதா என மக்களிடையே கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு விளக்கமளித்துள்ள மத்திய அமைச்சர் aswini vaishnav, தற்போதுள்ள PAN எண்ணை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் புதிய திட்டத்தின் ஒரு பகுதியாக புதிய PAN card வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேம்படுத்தப்பட்ட செயல்பாட்டிற்காக QR குறியீடு உட்பட புதிய அம்சங்களுடன் PAN 2.0 card கிடைக்கும். இதில் சிறந்த அம்சம் என்னவென்றால், இந்த மேம்படுத்தப்பட்ட PAN card இலவசமாகவே வழங்கப்படும். இதன் மூலம் மேம்படுத்தப்பட்ட PAN கார்டுக்கு அனைவரும் மாறுவதை உறுதி செய்ய முடியும் என மத்திய அரசு கருதுகிறது. வரி செலுத்துவோருக்கு மேம்படுத்தப்பட்ட டிஜிட்டல் அனுபவத்தை வழங்குவதற்காக இன்டர்ஃபேஸ் உள்ளிட்டவற்றை மேம்படுத்துதல், PAN டான் சேவைகளை மறுவடிவமைத்தல் ஆகியவற்றில் இந்த திட்டம் உறுதியாக உள்ளது. இது ஏற்கனவே உள்ள PAN டான் அமைப்புகளை ஒருங்கிணைத்தல் மற்றும் வலுவான PAN சரிபார்ப்பு சேவைகளை வழங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்போது தோராயமாக 78 கோடி PAN அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதில் 98% தனிநபர்களுக்கு என ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே PAN 2.0 திட்டத்தின் மூலம் QR வசதியுடன் கூடிய புதிய PAN card அறிமுகத்தால் தற்போதுள்ள PAN எண்ணை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதற்கு பதிலாக புதிய PAN card இலவசமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் ஆதார் கார்டுகளில் உள்ள QR code போன்று PAN அட்டைகளிலும் அதன் தரவுகள் அடங்கிய QR code இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் போலி PAN அட்டைகளை பயன்படுத்தி மோசடிகளில் ஈடுபடுதல் போன்ற சம்பவங்களுக்கு இடமளிக்காத வகையில் PAN அட்டை மற்றும் PAN எண்களின் தவறான பயன்பாட்டை தடுக்கும் விதமாக PAN 2.0 திட்டம் அமையும் என்று மத்திய அரசு கருதுகிறது. QR கோடு இல்லாத PAN அட்டை வைத்திருப்பவர்கள் எப்படி QR கோடுடன் கூடிய புதிய PAN அட்டையை இலவசமாக பெறுவது, எங்கு அப்ளை செய்ய வேண்டும் என்பது குறித்தான அறிவிப்பு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்ற அனைத்து விதமான உடனடி அப்டேட்களுக்கு times now செய்தி பக்கங்களை பின்தொடருங்க.